அடுத்து நீங்க பாருங்க, யூனுஸ் நபி தொடர்பான வசனம் சூரத்துல் அன்பியா 21வது அத்தியாயம். வதன்னூனு இஸ்ஸஹப முகாலிபன், மீன் வயிற்றில் இருந்தவர். தன்னூன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் நபியான மீனுடையவரையும் நினைவு கூறுவீராக. இஸ்ஸஹப முகாலிபன், அவர் கோபமாக வெளியேறிய போது, குரான்ல வந்து அவர் யார் மேல கோபப்பட்டான்னு தெளிவாக நேரடியாக சொல்லப்படலை. ஆனால் நாம எல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? அல்லாஹ்வின் மீது கோபப்பட்டார், அதுக்கு ஆதாரம் இல்லை. அதனால அந்த வாதத்தை நாம் என்ன செஞ்சுக்கணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். இது தகப முகாலிபன், கோபமாக சென்றார் தான் இருக்குது. அவர் யார் மீது கோபப்பட்டார் என்று குரான் என்ன செய்யப்படல, நேரடியாக சொல்லப்படவில்லை. அப்போ ஆதாரம் இல்லாத ஒன்றை வந்து நாம் அல்லாஹ் மேலே கோபப்பட்டால் சொல்லக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் மேலே கோபப்படுவது குஃபுர், அல்லாஹ் மேலே கோபப்படுறது என்னது, இறை நிராகரிப்பு. அப்போது நபி மேலே நம்ம அதை சுமத்தணும்னா அதுக்கு தெளிவான ஆதாரம் இருக்கணும். அப்போ ஆதாரம் இல்லாத ஒன்றும் நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அடுத்து பாருங்க, அல்லன் நக்திர அலேஹி ஃபலன்ன அல்லன் நக்திர அலேஹி. முன்னாடி உள்ள மொழிபெயர்ப்பு என்னன்னு சொன்னோம்னா, அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று அவர் எண்ணிக்கொண்டார். யூனுஸ் நபி என்ன நினைச்சாருன்னு மொழிபெயர்த்திருந்தோம், அவர் மீது நாம் என்ன செய்ய மாட்டோம், சக்தி பெற மாட்டோம். இல்லை நாம் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறோம்னா, அவரை நெருக்கடிக்குள்ளாக்க மாட்டோம் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கிறோம், மொழிபெயர்த்திருக்கிறோம். இந்த அல்லன் நக்கதீர அலைஹிங்க ரெண்டு அர்த்தமே வரும். எப்படி வரும்? குரானை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபம்மல் இன்சானு இதா மபுத்தலாஹு ரப்புஹு, மனிதனை இறைவன் சோதிக்கும் போது சோதிக்கும் விதமாக ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு, அவருக்குரிய வாழ்வாதாரத்தை இறைவன் நெருக்கடி ஆக்கினால். இந்த கதர அலா இது எந்த அர்த்தத்தில் வந்திருக்கு? நெருக்கடிங்கிற அர்த்தத்தில் என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. குரான்ல வந்து சக்தி பெறுதங்கிற அர்த்தமும் வந்திருக்கு. சக்தி பெறுதல்னு சொன்னோம்னா மின் கபுலு அன் தக்தீரு அலைஹிம், அவர்கள் மீது நீங்கள் ஆற்றல் பெறுவதற்கு முன்பாக, அவர்கள் மீது நீங்கள் சக்தி பெறுவதற்கு முன்பாக. அப்போ இந்த வார்த்தைக்கு அல்லன் நக்தீர் அலைஹி ரெண்டு அர்த்தமே இலக்கண அடிப்படையில் பொருந்தும். என்ன, எந்த அர்த்தம் பொருந்தும்? அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம், அல்லாஹ் வந்து நம்மளை தண்டிக்கிறதுக்கு நம் மீது சக்தி பெற மாட்டான் என்று யூனுஸ் நபி நினைத்தார் அப்படிங்கிற அர்த்தமும் வார்த்தை அர்த்தத்தின்படி பொருந்தும். அல்லாஹ் நம்மை நெருக்கடிக்குள்ளாக்க மாட்டான் என்ற அர்த்தமும் எந்த அர்த்தத்தின்படி பொருந்தும்? வார்த்தை அர்த்தத்தின்படி. குரான்ல வந்து இந்த ரெண்டு அர்த்தத்திலையுமே இந்த கதரை கடுத்து அலா வந்தால் நக்குதிர அலா, நக்குதிரங்கிறது முலாரியான ஃபைல், கதரங்கிறது இறந்த கால வினைச்சொல். கதர என்பதற்கு நெருக்கடி உண்டாக்கினான் அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. அதே மாதிரி கதர என்பதற்கு ஆற்றல் பெற்றான் அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. இந்த கதரை அடுத்து அலா வந்தா, கதர என்ற வார்த்தைக்கு அடுத்து அலா என்ற அந்த இடைச்சொல் வரும் என்றால், ஹருஃப் வரும் என்றால் ரெண்டு அர்த்தமே பொருந்தும். இப்போ இங்க ரெண்டு அர்த்தமும் வைக்கலாம். என்ன அர்த்தம் வைக்கலாம்? அல்லாஹ் தன் மீது சக்தி பெற மாட்டான் என்று யூனுஸ் நபி நினைத்தார்.
இன்னொரு அர்த்தம் என்ன அர்த்தம்? அல்லாஹ் தன்னை நெருக்கடிக்குள்ளாக்க மாட்டான் என்று யூனுஸ் நபி நினைத்தார். இந்த ரெண்டு அர்த்தத்தில் நாம எதை சிறந்த எல்லோரும் நாமளும் முன்னாடி ஏற்றுக்கொண்ட அர்த்தம், இந்த அர்த்தத்தை நம்ம மறுக்கவனா இல்லை, இதை ஏற்றுக்கொண்டு அந்த அர்த்தத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம், செய்து கொண்டிருந்தோம். இந்த இரண்டு அர்த்தங்களில் ஒரு நபி வந்து அல்லாஹ் தன் மீது சக்தி பெற மாட்டான் என்று நினைப்பதை விட அல்லாஹ் தன்னை நெருக்கடிக்குள்ளாக்க மாட்டான் என்று தான் என்ன செஞ்சிருப்பாரு, நினைச்சிருப்பார். ஏன்னு சொன்னோம்னா அல்லாஹ் தன் மீது சக்தி பெற மாட்டான் என்று நினைப்பது பாரதூரமான அர்த்தம், ஷிர்கான ஒரு இதை போய் என்ன செஞ்சிடும், விட்டுரும். அப்போ நாம் என்ன சொல்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது யுத்தத்தில் அவங்களுடைய தலை உடைக்கப்படுது. அப்போ அவங்க என்ன நினைச்சாங்க, ஒரு நபியை காயப்படுத்திய சமுதாயம் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னு இந்த மாதிரி இறைவன் மீது உள்ள நம்பிக்கையில் வந்து நபியை காயப்படுத்தினா அந்த சமுதாயத்துக்கு வந்து அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், தோல்வியை வெற்றியை கொடுக்கவே மாட்டான், தோல்வியை தான் கொடுப்பான் நபியை நினைக்கிறாங்களா இல்லையா, அதை அல்லாஹ் என்ன செய்கிறான், கண்டிக்கிறான். இந்த மாதிரி தான் ஒரு நபியாக இருப்பதினால் அல்லாஹ் நம்மளை நெருக்கடிக்குள்ளாக்க மாட்டான் என்று யூனுஸ் நபி நினைச்சாங்க. இப்படி நினைப்பது வந்து அதுவும் குற்றம் தான். அல்லாஹ் தன் மீது சக்தி பெற மாட்டான் என்று நினைப்பதும் குற்றம்தான். அல்லாஹ் தன்னை நெருக்கடி, நபியாக இருந்தால் நெருக்கடிக்கு அல்லாஹ் உள்ளாக்கவே மாட்டான் என்று நினைப்பதும் குற்றம்தான். ஏன்னா எல்லா நபிமார்களுமே என்ன செய்யப்பட்டாங்க, ஒரு ஜுல்சிலு, நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ஹத்தா யகூத ரசூலு வல்லதீன ஆமனு மாஹு மத்தா நஸ்ருல்லா, இறை தூதரும் அவரோடு இருந்த நம்பிக்கை கொண்டவர் அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும், எப்பொழுது வரும், எப்பொழுது வரும் என்று ஏங்கும் அளவுக்கு என்ன செய்யப்பட்டாங்க, நடுநடுங்க செய்யப்பட்டார்கள். அப்போ ஒரு நபி அப்படி நினைக்கக்கூடாது. தாவா பணிக்கு வந்துட்டா அவர் என்ன நினைக்கக்கூடாது, அல்லாஹ் வந்து நம்ம என்ன செய்ய மாட்டான், நெருக்கடிக்கு உள்ளாக்க மாட்டான் அப்படின்னு அப்படி நினைக்கக்கூடாது. அப்படி நினைப்பதும் என்னதுதான், குற்றம் தான். அப்போ அவர் என்ன செய்யறாரு, இந்த இடத்துல நம்ம என்ன அர்த்தம் கொடுக்குறோம், அல்லாஹ் நம்மை நெருக்கடிக்குள்ளாக்க மாட்டான் என்று யூனுஸ் நபி நினைத்ததாக அர்த்தம் கொடுப்பதுதான் சிறந்தது அப்படிங்கிற நிலைப்பாட்டை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், எடுத்திருக்கிறோம். அப்போ இந்த இடத்தை நம்ம இதை விளங்கிக்கணும். யூனுஸ் நபி அல்லாஹ் மேலே கோவப்பட்டார் என்பது ஆதாரம் கிடையாது. ரெண்டாவது, அல்ல நகதீர அலேஹி என்ற வாசகத்திற்கு ரெண்டு அர்த்தமே பொருந்தும். எந்த அர்த்தம் பொருந்தும்? அல்லாஹ் சக்தி பெற மாட்டாங்க அர்த்தமும் பொருந்தும், அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நெருக்கடிக்குள்ளாக்க மாட்டாங்க அர்த்தம் பொருந்தும். இரண்டுமே குற்றம்தான். அப்போ ஒரு குஃப்ரை நாம் சுமத்துவதை விட இன்னொரு விஷய நபிமார்கள் வந்து அந்த அளவுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, நினைக்க மாட்டாங்க என்பதனால நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இரண்டாவது பொருளை தான் நம்ம என்ன செய்திருக்கணும், கொடுத்திருக்கணும். அப்போ ஒரு கேள்வி வரும், யூனுஸ் நபி வந்து கோவப்பட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது இதுக்கு வந்து இன்னொரு வசனத்தை நாம் புரிந்து கொள்வதற்குரிய ஆதாரங்கள் நமக்கு என்ன செய்து இருக்குது. என்ன ஆதாரங்கள்? சூரத்துல் கலம்ல வந்து 48 50வது வசனம். ஃபர்ஸ்ட் நபிகள் நாயகத்துக்கு மக்கா காஃபிர்கள் மூலமாக பயங்கரமான நெருக்கடிகள் சோதனைகள் ஏற்படுது. நபிகள் நாயகம் சல்லா இந்த வசனத்துக்கு முன்னாடி நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா மக்கா காஃபிர்கள் மக்கா காஃபிர்களிடமிருந்து நபிகள் நாயகம் பட்ட நெருக்கடிகள் சோதனைகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அப்போ அல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் சொல்ல, ஃபஸ்பிர், நபியே பொறுமையை மேற்கொள்வீராக. என்ன நெருக்கடி வந்தாலும் என்ன செய்யணும், கொண்ட கொள்கை என்ன செய்யணும், உறுதியாக இருக்கணும். பொறுமைனா அதுதானே, பொறுமையை மேற்கொள்வீராக. லி ஹுக்குமி ரப்பிக், உமது இறைவனின் தீர்ப்புக்காக பொறுமையை மேற்கொள்வீராக.
பொறுமையுடன் இருப்பீராக. வலா தகுன் க சாஹிபில் ஹூத், நீ யார மாதிரி ஆயிடக்கூடாது, மீன் வயிற்றில் இருந்தார் அல்லவா அவரை போன்று ஆகிவிடக்கூடாது. மக்கா காஃபிர்கள் மூலமாக நபிகள் நாயகத்துக்கு பல்வேறு விதமான சோதனைகள் நெருக்கடிகள் வரும்போது அல்லாஹ் நபிகள் நாயகத்தை என்ன சொல்றான், இந்த மக்கா காஃபிர்கள் உனக்கு பயங்கரமான தொல்லைகளை தர்றாங்க, நீங்க பொறுமையா இருங்க. நெருக்கடியை வர்றதுனால நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, தாவா பண்ணியை விட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, ஓடிடக்கூடாது. அல்லாஹ் ஒரு தீர்ப்பு வச்சிருக்கிறான், உமது இறைவனின் தீர்ப்புக்காக பொறுமையாக இருப்பீராக. நீங்க எப்படி ஆயிடக்கூடாது, மீன் வயிற்றுல இருந்தார அவரை மாதிரி ஆயிடக்கூடாது. அப்ப நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் யூனுஸ் நபியை உதாரணமாக காட்டி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப யூனுஸ் நபி யார் மீது கோபப்பட்டு வெளியேறினார்? மக்கள் மீது என்று இந்த வசனத்தை ஆதாரமாக வைத்து முடிவு செய்வதுதான் அது சிறந்ததாக இருக்கும். விளங்குச்சுங்களா? இந்த நபிகள் நாயகத்தை அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மக்கள் மூலமா நெருக்கடி வரும்போது ஃபர்ஸ்ட் பீர் நீங்க பொறுமையை மேற்கொள்ள, அல்லாஹ்வுடைய தீர்ப்புக்காக என்ன செய்யுங்க, பொறுமையை மேற்கொள்ளுங்க. யாரமா நீங்க ஆயிராதீங்க, மீன் வயிற்றுல இருந்தார அவரை மாதிரி ஆகிவிடாதீர்கள். அப்போ அவர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுடைய நெருக்கடியை தாங்க முடியாமல் அவங்க செல்லும் போதுதான் அல்லாஹ் என்ன செய்கின்றான் என்ற விளக்கம் தான் ஓரளவு இந்த குர்ஆன் வசனத்தை வைத்து நாம் சொல்வதற்கு நெருக்கமான விளக்கமாக என்ன செய்கிறது இருக்கிறது. அதனால யூனுஸ் நபி அல்லாஹ்வின் மீது கோபம் கொண்டா என்பதற்கு என்ன கிடையாது, ஆதாரங்கள் கிடையாது. நபிகள் நாயகர் அல்லாஹ் யூனுஸ் நபியை உதாரணமாக காட்டி அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த அறிவுரையை வைத்து பார்க்கும் பொழுது மக்கா காஃபிர்கள் மூலமாக நபிகள் நாயகத்தை என்ன செஞ்சது, நெருக்கடி வந்துச்சு. அப்ப நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க பொறுமையை என்ன செய்யுங்க, மேற்கொள்ளுங்க, யார் மாதிரி ஆயிராதீங்க, யூனுஸ் நபி மாதிரி என்ன செஞ்சிடாதீங்க, ஆயிராதீங்க. அப்ப மக்கள் மூலமாகவும் நபிமார்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், நெருக்கடியை கொடுப்பான். அந்த நெருக்கடியை கண்டு நபிமார் என்ன செஞ்சிடக்கூடாது, விரண்டு ஓடி விடக்கூடாது. அவங்க என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய தீர்ப்பு வர்ற வரைக்கும் பொறுமையா இருக்கணும். எதை அல்லாஹ் தொடர்ந்து என்ன செய்கின்றான், அவர் அந்த மாதிரி இது நாதா வஹுவ மக்லூம், தூக்கம் நிறைந்தவராக இறைவனை இறைஞ்சியதை நினைத்து பார்ப்பீராக. லவ்லான் ததாரகு நிஅமத்தும் ரப்பிஹி, அவரது இறைவனின் அருட்கொடை அவரை அடைந்திருக்காவிட்டால் லநுபிதபில் அராய் வஹுவ மதுமூம், அவர் பழிக்கப்பட்டவராக வெட்ட வெளியில் செய்யப்பட்டிருப்பார், எரியப்பட்டிருப்பார். ஃபஜ்தபாஹு ரப்புஹு, அவருடைய இறைவன் அவரை தேர்ந்தெடுத்து ஃபஜஅலஹு மினஸ் சாலிஹீன், அவர்களை நல்லோர்களை ஒருவராக என்ன செய்துவிட்டான், ஆக்கினான் என்று யூனுஸ் நபி அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டதாக அல்லாஹ் என்ன செய்கின்றான், சொல்லி காட்டுகிறான். அப்ப இதை நாம் என்ன செஞ்சுக்கணும், விளங்கிக் கொள்ளணும்.